ஆனால் உங்களுக்கு செவன் டேஸ் நீங்கள் இந்த இதை வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பரான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகிடலாம். Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேக்கப் கிளாஸ். ஸோ நிறைய பேர் வந்து லட்சக்கணக்காவோ இல்லை ஆயிரக்கணக்காவோ மேக்கப்புக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம கற்றுட்ருக்கோம். அப்படி கற்றுக்கிட்டாலும் நமக்கு நிறைய வந்து நாலேஜ் கிடைக்கிறதில்ல. ஸோ இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து டவுட் தெரியும், இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை ஆகணும், நிறையா டவுட் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நம்ம இந்த மேக்கப் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் வந்து நீங்கள் makeup class, so basic knowledge நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் ப்ரொஃபஷ்னல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஆயிடலாம். ஸோ என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, பேசிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேசிக் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் தெரியாமே நீங்கள் அட்வான்ஸ்டடான கிட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபஷ்னல் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆயிடலாம்னு நினைக்கிறீங்க. ஸோ பேஸ் தெரியாமல் நீங்கள் வந்து எவ்வளோ காஸ்ட்லி கிட்டு வாங்கினாலும் உங்களுக்கு வந்து அது நீங்கள் வந்து ஒரு எந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணாலும் சிலருக்கு வந்து நீங்கள் ரொம்ப திக்காக பேட்சஸாக இல்லைன்னா ரொம்ப டார்க்காகவோ இல்லை ரொம்ப ஹெவியாகவோ அந்த மாதிரி ஏன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த பேஸ்மெண்ட் கரெக்டாக பண்ணாதனால தான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு டே கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் கரெக்டாக வந்து தியரி கிளாஸ் தான். தியரி ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் தியரி நாலேஜ் எடுக்கிறதே கிடையாது. எடுத்த உடனே நாங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணிட்டோம்னா, ஒரு பொண்ணுக்கு பண்ணிட்டோம்னா நாங்கள் வந்து ஃபேமஸாக நல்லா பண்ணிடுவேன், ப்ராக்டிக்கல் தான் இம்பார்ட்டன்ட் நினைப்பீங்க. அப்படி நினைக்காதீங்க, தியரியும் ரொம்ப முக்கியம். தியரி வந்து கரி யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து டீட்டெயில்ஸ் கேட்கும்போது நீங்கள் தியரி நாலேஜ் இல்லாமல் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியாது. ஸோ வாங்க நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா makeup class. So makeup base theory class. So இன்றைக்கி ஒன் வீக்காக நம்ம வந்து மேக்கப் மட்டும்தான் கற்றுக்க போகிறோம். இந்த ஒன் வீக்கில் நீங்கள் கண்டிப்பாக நான் மேக்கப் பற்றி ஐடியாவே இல்லைங்கிறவங்க கூட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டேன், எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது, எனக்கு இதை பற்றியே தெரியாது, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் சொல்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரலான் இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி நமக்கு ஸ்கின் ப்ரிப்ரேஷன். ஸோ நிறைய பேர் ஸ்கின் ப்ரிப்பரேஷன் வந்து மேக்கப் ஆர்டிஸ்டே பண்ணுவாங்க. ஸோ ஃபேஸ் கிளென்ஸ் பண்ணி அண்ட் டோனிங் பண்ணி மாய்ஸ்சரைசர். ஸோ டோனிங் கிளென்ஸுங்கிறது பேசிக் ஃபேஸ் வாஷ்னு வச்சுக்கோங்க, சிம்பிள், ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்களா. ஸோ டோனிங் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டோனர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன்னா அதில் த்ரீ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அது நம்ம ஸ்கின்னு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணியிருந்தாலும் மறுபடி ஒருக்கா டீப் க்ளீனிங் பண்ணி கொடுக்கும், அது ஃபஸ்ட். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சில டோனரில் ஹைட்ராலிக் ஆசிட் இருக்கும், சில டோனரில் இருக்காது. அந்த ஆசிட் என்ன பண்ணுன்னா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் ஃபேஸை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் இந்த ஹைட்ராலிக் ஆசிட் சீரம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க.
அந்த மாதிரி அந்த சீரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தௌசண்ட்க்கு மேலே, மோஸ்ட்லி தௌசண்டாவது இருக்கும். அந்த சீரம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் வந்து கொஞ்சம் பிரைட்டனாக எடுத்து காமிக்குங்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா சில டோனரில் சில டோன் நீங்கள் ஒவ்வொரு டோனர்லேயும் பின்னாடி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்ட்டு அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஹைட்ரேட்டிங் கொடுத்துருக்கும். ஸோ சில டோனிங் வந்து ஹைட்ரேட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா பூஸ்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேரோட ஸ்கின் வந்து சீக்கிரம் ட்ரை ஆகுது, ஒரு மாதிரி கிராக்காக நிற்கிதுன்னா நீங்கள் வந்து நிறைய ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுவீங்க. First one. Second one வந்து அவங்க கண்டிப்பாக ட்ரை ஸ்கின்னாக இருப்பாங்க. ஸோ ட்ரை ஸ்கின்னாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட ஸ்கின்னுக்கு ஹைட்ரேட்டிங் லெவல் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப வந்து வெடிப்பு வந்துடும். That's all. So டோனிங்கில் இந்த மூணுமே இருக்கும். பட் எல்லா டோனர்லேயுமே இருக்குமானா ஷியராக சொல்ல முடியாது. கொஞ்சம் நீங்கள் காஸ்ட்லி பிராண்ட் போனீங்கன்னா இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ டோனர் ரொம்ப இம்பார்ட்டண்டான்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் பிகினர். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறீங்கன்னா டோனர் வந்து நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ரொம்ப ட்ரையாக இருப்பாங்க, extraordinary extraordinary try. So ரொம்ப ட்ரையாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆயிலிக்கு இது தேவைப்படாது. ஸோ ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து ஹைட்ரேட்டிங் ஆட்டோமேட்டிக்காக அவங்க உடம்புல இருக்கும். அது வாட்டர் பேஸ்ன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஆயில் பேஸ்ட். அவங்க நீங்கள் என்ன தான் நீங்கள் டோனிங்கே யூஸ் பண்ணாலும் அந்த ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து நீங்கள் இடையில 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 தண்ணி நிறைய குடிக்க சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்காமல் கரெக்டாக ஈக்குவலாக ஸ்கின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்கின் பேஸ் ஸ்கின் பேஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நார்மல் ஸ்கின், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்கின், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் ஸ்கின், ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின், ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஆயிலி ஸ்கின். ஓகேங்களா? So normal, oily, sensitive, dry and வந்து காம்பினேஷன். ஸோ இந்த ஃபைவ் டைப் வந்து எல்லாருமே நம்ம கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க. ஏன் கஷ்டம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்மக்கிட்ட வரவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் ஏன்னா தானான்னு வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்ககிட்ட ஒரு ப்ரைடல் புக் பண்ண வராங்கன்னா அவங்க கொஞ்சம் அன்னி அப்போ தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக வரணும்னு தான் எங்கேனாலும் வெளியே போகணும்னு நினைப்பாங்க. அப்போ நீங்கள் எப்படி அவங்க ஸ்கின் டைப் கண்டுபிடிக்கிறது? ஆயிலி ஸ்கின்னாக இருப்பாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆயிலி ஸ்கின்னா அவங்களுக்கு பிம்பிள்ஸ் இருக்கும், பிம்பிள் மார்க் இருக்கும், ஆக்னி இருக்கும், இல்லைன்னா போசஸ் ஆகுது இருக்கும். இப்போ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க ஸ்கின் கேர் நல்லா ரொட்டீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அவங்கக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்க டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லுவாங்க. ட்ரை ஸ்கின் நீங்கள் டெஃபினட்டாக கண்டுபிடிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஸ்கின் ரொம்ப தோல் ஒரு மாதிரி சுருங்கின மாதிரியோ இல்லை சீக்கிரமாக ஏஜ் ஆனவங்க மாதிரியோ தெரிவாங்க. அப்படியே தெரியாமல் இருக்காங்க, ஆனால் எங் அவங்க ட்ரை ஸ்கின்னா இப்போ தான் அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கும் ட்ரை ஸ்கின், அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. ஸோ சின்ன சின்னது தான். நார்மல் ஸ்கின்னா ஸ்கின் நீட்டாக இருக்கும். அதுவே வந்து ட்ரை ஸ்கின்னுனா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கங்கள் இருக்கும். மற்றபடி ஸ்கின்ல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வாட்டரே இருக்காது ஃபேஸில். ஸோ அதனால் அந்த ஹைட்ரேட்டிங் இல்லைங்கிறனால ரொம்ப எப்படி இந்த வறண்ட பூமின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வறட்சி இல்லாமல் இருக்கும். ஓகே, வறட்சியாக இருக்கும். ஓகே, தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ். சென்சிட்டிவ்னா கொஞ்சம் இங்கெல்லாம் பிங்கிஷாக இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்களே ஒத்துக்குவாங்க, எனக்கு எது போட்டாலும் சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ஒன்றுக்கு பத்து தடவை பார்த்து பார்த்து ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலி ஸ்கின். ஆயிலி ஸ்கின்னுக்கு தான் நான் ஆல்ரெடி சொன்னது. நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த சீரம் பேஸ் கொஞ்சம் இந்த ஆயிலி பேஸாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் கம்மி பண்ணணும். சீரம், ஃபேஸ் சீரம் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த க்ளோ ஆயிலு, அப்புறம் இந்த ஸ்ட்ரோப் க்ரீம், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் மைல்டாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு எப்படினாலும் சில டைமிங்க்கு அப்புறமா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆயிலி க்ளோ ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதனால் நீங்கள் எதுவுமே இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் மைல்டாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்த ஸ்கின் டைப் வந்து டிப்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம்ல. ஸோ நம்ம ஸ்கின் டைப் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்றுங்கிறதுனால நம்ம நீட்டாக சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மேக்கப் கிளாஸ்க்கு பேஸாக என்ன தேவை, இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிளன்ஸ், டோனர் சொல்லியாச்சு. தேர்ட் ஒன் வந்து மாய்ஸ்சரைசர். ஸோ மாய்ஸ்சரைசர் வந்து நான் இப்போ பிராண்டு இந்த பிராண்டு யூஸ் பண்ணுங்க அதை எதுவுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த மாதிரி இந்த பிராண்ட் யூஸ் பண்ணுங்கன்னு கூட நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். என்னோட கீழே போய் பார்த்தீங்கன்னா, என்னோடய பேஜ் கீழே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் வந்து நான் ப்ராடக்ட் நாலேஜ் பற்றி கொஞ்சம் கொடுத்துருப்பேன், அதில் நீங்கள் பாருங்கள். ஸோ நம்ம இப்போ வந்து மாய்ஸ்சரைசர். ஸோ எந்த மாய்ஸ்சரைசர் நான் இதுதான் இப்போ நான் சொல்ல வரல, ஒரு நிவ்யா மாய்ஸ்சரைசர் கூட போட்டு நீங்கள் அழகாக பியூட்டிஃபுல்லாக மேக்கப் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம சொன்னது தான் டோனர். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர். ஸோ டோனர் ரொம்ப முக்கியமானு கேட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆயிலி ஸ்கின்னுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க, ட்ரை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரேரு, ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக ஸ்கின் கேர் வந்து பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து நீங்கள் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. ஹைட்ராலிக் ஆசிட் வந்து இப்போ நிறைய பேர் அந்த ஆசிட் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. பட் நான் சொல்கிறது என்னென்னா அதுக்கு அடுத்த லெவல் அதுக்கு அடுத்த லெவல்னு ஒன்று இம்பார்ட்டன்ஸாக இருக்கிறதுனா மாய்ஸ்சரைசர் அண்ட் ப்ரைமர். அது நீங்கள் கரெக்டாக பேஸ்மெண்ட்டாக போட்டிங்கனாலே உங்களுக்கு மேக்கப் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ என்னோடய ப்ரைடல் மேக்கப்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஃபினிஷ்டாகவும் இருக்கும். And full day eight hours ten ஹவர்ஸ்னாலும் அப்படியே இருந்ததுக்கா ஒரு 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 இது கூட ஒரு ஃபீல் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்னி வரைக்கும் டோனர் யூஸ் பண்ணதில்லை. எனக்கு வந்து டோனர் ஒன்றும் பெரிய ஃபீலபிளாக தோணதே கிடையாது. அப்படிங்கும்போது நம்மளோட மேக்கப் மேலே நம்பிக்கை வைங்க. சில ப்ராடக்ட் ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்மளோட நம்ம கையில் இருக்கிற ஒரு பிராண்டட் கிட்ட வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆகும் நம்மளோட மேக்கப். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் சாட்டிஸ்ஃபைடு ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கலாம்.
ஆனால் சிலர் என்ன பண்ணிடுவாங்க, லோ பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு வாங்கி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் அதையே நீங்கள் வச்சு ஒப்பேற்ற முடியாது. ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு அடுத்த பட்ஜெட்டுன்னு நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் Makeup artist ஆகுற வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ப்ராடக்டை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மார்க்கெட்டில் ப்ராடக்ட் வந்துட்டுருக்கு, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ பெஸ்ட்டாக குவாலிட்டியாக ஒரு பிராண்ட் வாங்கிட்டிங்கனாலும் நீங்கள் அதிலே நீங்கள் தீர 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 நெக்ஸ்ட்டு அந்த ஷேடே நீங்கள் ப்ராப்பராக, ஏன்னா இப்போ என்கிட்ட ஒரு பத்து ஷேடு இருக்குன்னா ஸோ நிறைய பிராண்டில் இருக்கும். நம்ம காஸ்ட் வைஸ் நம்ம லோ பட்ஜெட் எடுக்கிறோம், ஹை பட்ஜெட் எடுக்கிறோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கிட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் லோ பட்ஜெட் எடுக்கிறீங்கன்ட்டுங்க நான் எடுக்கிறீங்கிறதுக்காக நீங்கள் ஐநூறுரூவா ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதுவுமே நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு ரெண்டாயிரரூபா ஃபவுண்டேஷன் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லோ பட்ஜெட்டில் பண்ணுற மேக்கப் கூட உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வந்து அமையும். ஸோ ஓகே, நம்ம கிளாஸ் போயிடலாம். ஸோ மாய்ஸ்சரைசர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நிவ்யா கூட ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்போவுமே பேசிக்கில் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் மீடியம் பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், தப்பே இல்லை. ஆனால் நீங்கள் பிக்கப் ஆன பிறகு ஹை பட்ஜெட்டுக்கு ட்ராவல் ஆகுங்க. ஸோ ப்ரைமரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாய்ஸ்சரைசர் வந்து ஸ்கின்னை ஹைட்ரேட்டிங்காக வைக்கும். எப்படி டோனர் வந்து அதில் ஹைட்ரேட்டிங் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க, ஜஸ்ட் அதில் ஒரு டென் பர்சன்டேஜ் ஹைட்ரேட்டிங் இருக்குன்னா மாய்ஸ்சரைசரில் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ஹைட்ரேட்டிங் லெவல் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் நீங்கள் டோனர் இம் கம்பல்சரி யூஸ் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாய்ஸ்சரைசர் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் டோனர் யூஸ் பண்ண அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளோட மேக்கப் வந்து லாங் லாஸ்டிங் அண்ட் ஸ்கின்னுக்குள்ளே பெனிட்ரேட் ஆகாமையும் அண்ட் வந்து நேச்சுரல் ஃபினிஷிங் கொடுக்குறது தான் ப்ரைமரோட ஒர்க். ஓகேங்களா? So colour corrector colour corrector பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு ஒரு பார்ட் டூ இல்லை பார்ட் த்ரீல கண்டிப்பாக போடுவேன். ஸோ இது பேஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கலர் கரெக்டர் நான் ஆல்ரெடி தெரியும், டிஸ்கலரேஷன். ஸோ நம்ம ஈவன் டோனில் ஆப்போசிட் கலரில் எங்கே இருக்கோ அதை நம்ம ஈவனாக ஸ்கின்னோட நேச்சுரலாக கொண்டு வர்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட். ஓகேங்களா? அதை பற்றி நம்ம அதில் நிறைய ஷேட்ஸ்லாம் ஏன் கொடுக்குறாங்கன்னு நம்ம நம்ம நான் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். I mean part two any part த்ரீல கூட வரலாம். ஸோ ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கரெக்டான ஷேட் ஃபவுண்டேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது, இல்லை என்கிட்ட இந்த இந்த பிராண்டில் ஃபவுண்டேஷன் இருக்குது அதை எப்படி மிக்ஸ் மேட்ச் பண்ணி கரெக்டாக ஷேடு கொண்டு வர்றது, இதை வந்து நம்ம தனியாக கொண்டு வந்து நம்ம தனியாக ஒரு பார்ட் த்ரீயில் பார்ட் ஃபோரில் வரும். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப். ஸோ கலர் கரெக்டாக இருக்க அடுத்த ஸ்டெப் ஃபவுண்டேஷன். இல்லைங்க எனக்கு ஸ்கின்ல எந்த இஷ்யூ இல்லை, நான் என்னோடய ஸ்கின் நீட்டாக ஈவனாக அழகாக இருக்கும், எனக்கு ஒரே ஷேடாக ஃபவுண்டேஷன் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் கலர் கரெக்டரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் ஃபவுண்டேஷன் போய்க்கலாம். உங்களோட ப்ரைடும் அப்படி தான் இருக்காங்கன்னா நீங்கள் கலர் கரெக்டரை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்சீலர். கன்சீலர்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. எவ்வளோதான் நீங்கள் ஃபவுண்டேஷன் போட்டாலும் கண்ணுக்கு கீழே ஹைலைட்ஸ் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, டி ஜோன், ஓகேங்களா? ஸோ டி ஜோன் சொல்லும்போது உங்களுக்கு இப்படி தான் வரும், ஐ மீன் இப்படி தான் வரும். பட் நீங்கள் இப்படி எடுத்துக்காதீங்க, இப்படி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா கண்ணுக்கு கீழே அண்ட் வந்து நோ ஸ்ட்ரைட் லைன். ஸோ இந்த எட்ஜு, இந்த கார்னர், இங்கெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கன்சீலர் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த இடம் வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் போட்ட பிறகு கொஞ்சம் டல் அடிக்கும். அந்த இடத்த நீங்கள் ஈக்குவலாக பிரைட் பண்ணுறதுக்கு தான் நம்ம கன்சீலர் யூஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் கான்டூர். க்ரீம் கான்டூர் வந்து நிறைய பிகினருக்கு வந்து க்ரீம் கான்டூரில் தான் சொதப்புவீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பவுடர் கான்டூர் கூட நீங்கள் சின்ன சின்ன தப்பாக போட்டிங்கனாலும் பெருசாக அது எடுத்து காமிக்காது. ஆனால் நீங்கள் அந்த ஈரத்தோடைய அந்த ஃபவுண்டேஷனோட ஈரப்பதத்துக்கு மேலேயே நீங்கள் வந்து க்ரீம் கான்டூர் போடுவீங்க இல்லையா? அந்த க்ரீம் கான்டூர் நிறைய பேர் க்ரீம் கான்டூர்னா என்னன்னு கூட கேட்பீங்க. ப்ரௌன் கலரில் ஒரு பேலட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஒன்றே ஒன்று ஒரே ஒரு ஷேட்னால அது வந்து க்ரீமியாக இருக்கும். ஸோ அது வந்து கான்டூர் அண்ட் க்ரீம் கான்டூர், ஓகேங்களா? பவுடரியாக இருந்தால் அது பவுடர் கான்டூர். ஸோ இந்த க்ரீம் கான்டூர் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ட்ரா பண்ணி நீட்டாக பர்ஃபெக்டாக சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா ஃபேஸ்லேயே நிறைய ஷேப் இருக்குது, நம்ம இப்போ சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு அது புரியாது. ஸோ ஸ்டெப்புன்னும் போது நீங்கள் க்ரீம் க இது கன்சீலருக்கு அப்புறமா க்ரீம் கான்டூர் மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட். ஸோ க்ரீம் கான்டூர் வந்து எந்தெந்த இடத்துல கரெக்டாக கொடுக்குறோமோ அதுக்கப்புறம் நீங்கள் காம்பேக்ட் வச்சு செட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் காம்பேக்ட்டு சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. சிலர் வந்து loose powder, translucent powder, banana powder அந்த மாதிரி நிறையா இருக்குது. ரீசன் என்னென்னா ஒவ்வொரு கலர் தான் வித்தியாசம். ஸோ நீங்கள் வந்து அவங்க நம்ம பிரைடோட கலரை பொறுத்து நீங்கள் லூஸ் பவுடரில் நிறைய கலர் இருக்குது. நான் பொதுவாக லூஸ் பவுடர்னு கொடுத்துருக்கேன். அவங்க கொஞ்சம் எல்லோஷாக இருக்கலாம், இல்லை ஒயிட்டாக இருக்கலாம், இல்லைன்னா பிளாக்காகவும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஏன் இவ்வளோ கலர் கொடுக்குறாங்க லூஸ் பவுடரில், எந்த கலர் எதுக்கு போடணும்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நம்ம இந்தியன் இந்தியன் விடுங்க, தமிழ்நாடுன்னு கம்பேர் பண்ணும்போது நீங்கள் லைட் எல்லோ எடுங்க, டார்க் எல்லோ எடுக்க வேணாம். அதே மாதிரி ஒயிட் எடுங்க. ஒயிட் வந்து உங்களுக்கு கவரேஜ் கம்மியாக கிடைச்சாலும் அந்த ஃபினிஷிங் ப்ராப்பராக இருக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து பவுடர் கான்டூர். ஆக்சுவலாக தியரிங்கும் போது நீங்கள் கண்டிப்பாக குழம்புவீங்க. நீங்கள் ஒரு கிராமர் எடுக்கிற மாதிரி இது ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். என்ன ரீசன் சொல்கிறேன், ஏன்னா இது எல் நிறைய பேருக்கு இது ஒரு புதுசாக இருக்கும். பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது அப்சர்வ் ஆகும். பட் நீங்கள் அடுத்தடுத்து என்னோடய கிளாஸ் கவனிக்கும் போது உங்களுக்கு இது எல்லாமே ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ஜஸ்ட்டு இது வந்து ஒரு பேசிக் நாலேஜ். இதெல்லாம் தெரிஞ்சிங்கனாலே நீங்கள் ஒரு காவாசி பியூ இது Makeup artist ஆன மாதிரி தான். இந்த பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிட்டிங்கனாலே நீங்கள் வந்து டக்குன்னு கற்றுக்குவீங்க. அதுக்காக தான் நான் இதை வந்து நீட்டாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
அடுத்து வந்து பவுடர் கான்டூர். ஸோ நீங்கள் பா காம்பேக்ட் வச்சு செட் பண்ணுறீங்க, லூஸ் பவுடர் வச்சு செட் பண்ணிட்டீங்கன்னா பவுடர் கான்டூர் நம்ம ஆல்ரெடி க்ரீம் கான்டூர் கொடுத்த ஸ்பாட்லேயே கரெக்டாக கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து ப்ளஷ். ஸோ ப்ளஷ் எந்த இடத்துல வரணும், எந்த ஷேடு யார் யார் டோனுக்குன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அடுத்து வந்து ஹைலைட்டர். ஓகேங்களா? ஹைலைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய ஷேட்ஸ் இருக்குது. மே மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ஷேட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும், ரெண்டு ஷேட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா. அடுத்து ஃபிக்ஸர். மேக்கப்லாம் முடிச்சிட்டோம், ஓகே, அப்போ நம்ம ஃபிக்ஸர் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மேக்கப் ஃபிக்ஸர். அடுத்து ஐ மேக்கப். ஐ மேக்கப் நான் இதில் நார்மலாக எழுதிட்டேன். ஸோ I மேக்கப்லேயே ஒரு கிளாஸ் எடுக்கணும், அது ஒரு பார்ட் த்ரீ ஃபோர் ஃபைவ்ல கூட வந்துடும். ஆனால் உங்களுக்கு செவன் டேஸ் நீங்கள் இந்த இதை வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பரான ஒரு Makeup artist ஆகிடலாம். ஓகே, ஸோ அப்புறமா வந்து ஐப்ரோ ஃபில்லிங். ஐப்ரோ நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வரையும் இல்லையா, அது வேணும் இம்பார்ட்டன்ட். ஸோ லிப்பாம் போட்டு, லிப்பாம் நான் வந்து இதில் இதில் நார்மலாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபவுண்டேஷனுக்கு முன்னாடி நீங்கள் லிப்பாம் போட்டுருங்க. லிப் வந்து நல்லா மாய்ஸ்சர் ஆகிறதுக்கு ஒரு fifteen time fifteen minutes time எடுத்துக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக லிப்ஸ்டிக் போடுங்க. லிப் லைனர் போட்டு லிப்ஸ்டிக் போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் லிப் பேலட்டாக வச்சுருக்கீங்கன்னா ப்ரஷ் வச்சு ப்ரஷ் வச்சு லிப் லைன் பண்ணிவிட்டு அப்புறமா லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா அந்த லிப் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க மேக்கப்போட பேசிக் நாலேஜ். இந்த தியரி நாலேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்ட் டூவில் வந்து இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலர் கரெக்டரோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது, நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் யார் யாரோட தயவும் இல்லாமல் நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து இந்த மேக்கப்பில் மேக்கப் ஃபீல்டில் பயம் இல்லாமல் இறங்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பற்றி நீங்கள் நீங்கள் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த தியரி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மறந்தாலும் இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்புன்ட்டு ஒரு பத்து பிரைட் நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்களுக்கு அது ஞாபகத்தில் எப்போவுமே அது சேவ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் பார்ட் கண்டிப்பாக பாருங்கள். Okay, thank you.